வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையானது இன்றும் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை அடைந்துள்ளது. இது தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நமக்கு கடைசி 15 நாட்களில் 40,000க்கு மேல் கிலோவிற்கு சரிந்து காணப்படுகிறது. ஒரு கிராம் 170ஆக காணப்பட்டது. 5 ரூபாய் விலை சரிந்து 165ஆம். 8 கிராம் 1360ஆக காணப்பட்டது. 40 விலை சரிந்து 1320ஆம். 10 கிராம் 1700 காணப்பட்டது. 50 விலை சரிந்து 1650ஆம். 100 கிராம் 17,000ஆக காணப்பட்டது. 500 விலை சரிவுடன் 16,500ஆம். ஒரு கிலோ 1,70,000ஆக காணப்பட்டது. 5000 என்கிற விலை சரிவுடன் 1,65,000 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையில் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு 1,60,000த்திலிருந்து 1,50,000 வரை இந்த வாரத்தில் கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் 24 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 12,491ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு 163 ரூபாய் என்கிற பெரிய வீழ்ச்சியுடன் ஒரு கிராம் 12,328ஆம். சவரன் 99,928ஆக காணப்பட்டது. ஒரே நாளில் 1304 ரூபாய் என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியுடன் 98,624ஆம். 10 கிராம் 1,24,910ஆக காணப்பட்டது. 1630 ரூபாய் என்கிற சரிவுடன் 1,23,280ஆம். 100 கிராம் 12,49,100ஆக காணப்பட்டது. 16,300 ரூபாய் என்கிற விலை சரிவுடன் 1,12,32,800 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 8 கிராமின் விலையானது 98,000த்திலிருந்து 90,000 வரை இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தின் விலையும் ஒரே நாளில் பயங்கர வீழ்ச்சியில் காணப்படுகிறது. ஒரு கிராம் 11,450ஆக காணப்பட்டது. 150 ரூபாய் விலை சரிவுடன் 11,300ஆம். சவரன் 91,600ஆக காணப்பட்டது. 1200 ரூபாய் என்கிற பெரிய வீழ்ச்சியுடன் 90,400ஆம். 10 கிராம் 1,14,500ஆக காணப்பட்டது. 1500 ரூபாய் என்கிற வீழ்ச்சியுடன் 1,13,000 ரூபாயாகும். 100 கிராம் 11,45,000 ரூபாயாக காணப்பட்டது. 15,000 ரூபாய் என்கிற விலை சரிவுடன் 11,30,000 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 90,000த்திலிருந்து 83,000, 84,000 வரை இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இப்பொழுது நாம் பார்க்கிற வேளையிலே உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $45க்கு மேல் ஒரு அவுன்ஸுக்கு சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் 50-60 டாலரிலிருந்து அதிகபட்சம் 100-120 டாலர் வரை ஒரு அவுன்ஸுக்கு மேற்கொண்டு இன்றும் சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஒரு வழியாக ஒரு அவுன்ஸ் $4000க்கு கீழ் சரிந்து விட்டது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது பெரும் வீழ்ச்சியை சந்திக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது.